தற்பொழுது முல்லைத்தீவுல இருந்து வடகிழக்கு திசையில இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை புயலாக உருமாறும் என்று சொல்லியும், இதன் பிறகு இதனுடைய நகர்வுகள் வடக்கு திசையை நோக்கி இருக்கிறதால மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளுக்கு கனத்த மழை கிடைக்கக்கூடும் என்று சொல்லியும், இது மட்டும் இல்லாம திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பிரதேசங்களுக்கு அதிகமான காற்றுக்கள் வீசக்கூடும் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாளை காலை, அதாவது இருபத்தி ஒன்பதாம் திகதி காலையில இருந்து முப்பதாம் திகதி மாலை மட்டும் இந்த புயலினுடைய நகர்வுகள் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த பிரதேசங்களுக்கு எப்படியான பாதிப்புகள் நிகழப்போகுது என்று சொல்லி ஒரு முழுமையான அறிவித்தல் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இலங்கை அரசாங்கத்திட இருந்து நாட்டு மக்களுக்கு என்று சொல்லி ஒரு அவசர எச்சரிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறதாக இது பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க உங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க உடனுக்குடன் பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த மூன்று நாட்களாக மிக அதிகமான மழை வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த பெங்கால் புயலானது இன்றைக்கு திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் மிகச்சரியாக முல்லைத்தீவுல இருந்து இருநூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்குதாம். ஆனா இந்த புயலினுடைய நகர்வு விகிதம் என்றது, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போகக்கூடிய இந்த வேக விகிதம் என்றது மிக குறைவாக இருக்கிறதால தான் நேற்று இரவு, அதாவது இருபத்தி ஏழாம் திகதி இரவும் இருபத்தி எட்டாம் திகதி பகல் பொழுதும் மிக குறைவான மழை வீழ்ச்சியே கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. காரணம், இந்த புயலினுடைய நகர்வு விகிதங்கள் என்றது பூஜ்ஜியமாக இருக்குது. ஆனா இன்றைக்கு இரவுல இருந்து இதனுடைய நகர்வுகள் ஆரம்பிக்கும் என்று சொல்லியும், அதாவது இரண்டு கிலோமீட்டர் பெர் அவர் என்ற வேகத்தில் இதனுடைய நகர்வுகள் ஆரம்பிக்கும் என்று சொல்லியும், இதன் காரணமாக இன்றைக்கு இரவுல இருந்தே மழை பெய்யக்கூடும் என்று சொல்லியும், இந்த மழையானது நாளை காலை கனத்த மழையாக உருவாகும் என்று சொல்லியும், ஏன்னு சொன்னா நாளை காலை இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து புயலாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால மிக அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லியும், மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற பிரதேசங்களுக்கு மிக அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லியும், அதே போல நாளை காலை வடக்கு திசைக்கு மிக அருகில இந்த புயல் மையம் கொண்டிருக்கிறதால மிக அதிகமான காற்றுக்கள் வீசக்கூடும் என்று சொல்லியும், மிக குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களுக்கு அதிகமான காற்றுக்கள் வீசக்கூடும் என்று சொல்லியும், அதாவது அறுபதுல இருந்து எழுபது கிலோமீட்டர் பெர் அவர் என்ற வேகத்தில் இந்த காற்றுக்கள் வீசும் என்று சொல்லியும், மிகுதியாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் பெர் அவர் என்ற வேகத்தில் இந்த காற்று வீசக்கூடும் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்குது. இந்த காற்றினுடைய வேகங்கள் வந்து எதிர்வருகிற முப்பதாம் திகதி மாலை மட்டும் தொடரும் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறதாக இது சார்ந்து சகலருமே முன்னெச்சரிக்கையான செயற்பாடுகளோடு இருங்க. ஏன்னு சொன்னா இந்த அனர்த்தங்கள் காரணமாக இதுவரைக்கும் மொத்தமாக பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே எல்லாமே தவிர்த்திருக்கப்பட வேண்டிய உயிரிழப்புகள். மிக குறிப்பாக மீன்பிடிக்க போக வேண்டாம் என்று சொல்லி எச்சரித்த பிறகும் அந்த பகுதிக்கு மீன்பிடிக்க போய் இந்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதுல மகன் நீந்தி கரையேறிவிட்டார், தந்தையாரை காணவில்லை என்று சொல்லி தேடப்படுகிறது. அதே போல உளவு இயந்திரம் ஒன்றுல போய் உளவு இயந்திரம் சரிந்து விபத்துக்குள்ளான நிலையில ஆறு பாடசாலை மாணவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். இதுல நான்கு மாணவர்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது, மிகுதி இருவரை காணவில்லை என்று சொல்லி இப்பயும் தேடுதல் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதே போல வீட்டுக்குள்ள உறங்கிக் கொண்டிருந்த ஒரு நபர் மேல மரம் முறிந்து விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம அதிகமான வெள்ளம் போக வேண்டாம் என்று சொல்லி கடற்படையினரால தடை செய்யப்பட்ட பகுதிக்கு உந்துருளியில போகக்கூடிய ஒருவரும் விபத்துக்குள்ளாயிருக்கிறார். ஆக இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நேர்ந்திருக்குது. எல்லாமே தவிர்த்திருக்கப்பட வேண்டிய சம்பவங்கள். ஆக இது தொடர்பில் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல வன்னி பிரதேசம் சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு இந்த குளங்களினுடைய நீர்மட்டங்கள் அதிகரித்திருக்கிறதால மிக குறிப்பாக முத்தையன்கட்டு குளம், அதே போல இரணைமடு குளம், இந்த இரணைமடு குளத்தினுடைய நீர்மட்டம் மிக அதிகரித்திருக்கிறதால அதனுடைய பதினான்கு வான்கதவுகளும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இருந்த போதும் இந்த நீர் வெளியேறுகிற அளவை விட குளத்துக்குள்ள நீர் வரக்கூடிய அளவு வந்து மூன்று மடங்கு அதிகமாக இருக்குது என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த குளத்தை அண்டிய பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள், அது மட்டும் இல்லாம நீர் வெளியேறி போகக்கூடிய இந்த ஆறுகளுக்கு அண்மையில வாழக்கூடிய மக்களுக்கு அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம குளத்துக்கு முற்பகுதி என்று சொல்லி இல்லாம குளத்திற்கு பிற்பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கும் அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்குது. என்று சொன்னா இந்த நீர் வெளியேற்றம் அதிகமாக இருந்தா காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல விலங்குகள் ஊர்மனையை நோக்கி வரும் என்று சொல்லி இதால பாரிய அபாயங்கள் ஏற்படும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்குது. உதாரணமாக நேற்று முல்லைத்தீவு பகுதிகளில் காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சிறுத்தை ஒன்று அதிக வெள்ளம் காரணமாக ஒரு வீட்டுக்குள்ள வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்குது. இதற்கு பிறகு வனவிலங்கு அதிகாரிகளாக பிடிக்கப்பட்டிருக்குது. ஆக இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்க தயவு செய்து இது தொடர்பில் எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு இந்த விடயங்களை தெரியப்படுத்திக் கொள்ளும். அதே போல இந்த பெங்கால் புயலானது நாளை மற்றும் நாளை மறுதினம், அதாவது இருபத்தி ஒன்பதாம் திகதி மற்றும் முப்பதாம் திகதி இலங்கையினுடைய கரையோர பிரதேசத்தில் இருந்து வெறும் நூறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளதான் நகரப்போகிறதால இந்த புயலினுடைய மாற்றங்கள்ல ஏதாவது தாக்கங்கள் ஏற்பட்டு ஒருவேளை மழைகள் இல்லாத காலப்பகுதிகள் ஏற்பட்டா கூட யாரையுமே கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கப்படுது. ஏனென்று சொன்னா இந்த புயலுடைய நகர்வுகள் வந்து ஒருக்கா இலங்கையை விட்டு வெளியில போய் பிறகு இலங்கைக்குள்ள வார மாதிரி தான் இருக்குதாம். இதன் காரணமாக ஒரு சில நேரங்கள்ல மழை பொழியறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போகும் என்று சொல்லியும், ஆனா இது வந்து நிலையற்ற தன்மை என்று சொல்லியும், அதாவது நிச்சயமாக மழை பெய்தே தீரும், கடல் சீற்றங்கள் இருந்தே ஆகும் என்று சொல்றதால யாரையுமே மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கோ இல்ல ஆற்றினுடைய கரையோர பிரதேசங்களுக்கோ போக வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம எதிர்வருகிற முப்பதாம் திகதி மாலை தான் இது சென்னைக்கும் கடலூருக்கும் நடுவுல கரையை கடக்கும் என்று சொல்லியும், அது மட்டும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பிரதேசங்களுக்கு மிக அதிகமான மழை வீழ்ச்சி இருக்கும் என்று சொல்லியும், எப்பயுமே கடல் சீற்றங்கள் இருந்து கொண்டிருக்கும் என்று சொல்லியும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. தயவு செய்து இதை யாரையுமே மீற வேண்டாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா இந்த எச்சரிக்கைகளை மீறினதால தான் இன்றைக்கு பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அரசாங்கத்தால நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கு. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த தொழில்நுட்பத்தை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம் என்று சொல்லியும் சகல அதிகாரிகளையும், அதாவது சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையுமே உடனடியாக கள விஜயம் மேற்கொள்ளுமாறு, அதாவது சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடிய இடங்களுக்கு போகுமாறும், அங்க என்னென்ன விடயங்கள் இழக்கப்பட்டிருக்குது, எப்படியான பாதிப்புகள் ஏற்படப்பட்டிருக்கு என்று சொல்லி அதற்கான சகல ஏற்பாடுகளையுமே பூர்த்தி செய்யுமாறு எச்சரித்திருக்கிறார். என்னன்னு சொன்னா இந்த புயல் அல்லது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றது நாளைக்கு மற்றும் நாளை மறுதினம் மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படும் என்று சொல்றதால இது சார்ந்த சகல நடவடிக்கைகளையுமே முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளாக மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி தரப்புல இருந்து அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்குது. ஆக அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு நீரியல் மற்றும் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரனுடைய தலைமையில யாழ்ப்பாணத்தில் இந்த கூட்டம் ஒன்று நடைபெற்றிருக்குது. இதுல பல சாதகமான முடிவுகள் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆக என்னதான் அரசாங்கம் இது சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் சாதாரண மக்கள், அதாவது பொதுமக்கள் இது சார்ந்து விழிப்புணர்வோடு இருக்கிறது மிக மிக அவசியம். தயவு செய்து எந்த விதமான அனாவசியமான பயணங்களையுமே இன்றைக்கு இரவுல இருந்து நாளை மாலை மட்டும் ஒத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிக குறிப்பாக யாழ்ப்பாண பிரதேசத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கிறவர்கள், வேற வேறு இடங்களிலிருந்து தூர பயணங்களை மேற்கொள்கிறவர்களை இது சார்ந்து அவதானமாக இருக்குமாறு அரச தரப்பால் எச்சரிக்கப்பட்டிருக்குது. நேற்று மாலை வரைக்கும் ஏனையின் வீதி முடக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு மீளவும் அதை திறந்து விட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு குறைவாக இருக்கிறதால். ஆனால் இன்றைக்கு இரவு மீளவும் மழைகள் பெய்தால் மீளவும் அதே நிலைமைகள் ஏற்படும். மிக குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் செல்லக்கூடிய பாதையெல்லாம் அதிக வெள்ளப்பெருக்குகள் காரணமாக மூடப்பட்டிருக்குது. இன்றைக்கு பேருந்துல இருந்து வெளியாக இருக்கக்கூடிய ஒரு காணொளி, ஒரு மகிழுந்து வந்து எந்த விதமான ஆக்களுமே இல்லாம வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற ஒரு காணொளி கூட வெளியாக இருந்தது. ஆக இது தொடர்பில் சகலரையுமே அவதானமாக இருக்குமாறும் எந்த விதமான தனிப்பட்ட பயணங்களையுமே மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கப்படுது. இது சார்ந்து ஏதாவது புதிய விடயங்கள் தெரிய வந்தா, அதாவது அனர்த்தங்கள் சார்ந்து ஏதாவது புதிய விடயங்கள், மிக முக்கியமான விடயங்கள் தெரிய வந்தா தயவு செய்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் கமெண்ட்ல அதை பதிவிடுங்க. என்னன்னு சொன்னா பார்க்கக்கூடியவர்கள் இந்த காணொலியை மட்டுமில்லை கமெண்ட்ஸையும் வாசிக்கிறதால நீங்கள் போடக்கூடிய பல பதிவுகள் அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஆக இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.